இது Simply Divine Meenakshi Amman திருக்கதைகள் சீரீஸ். புலித்தோல ஆடையாகவும் பாம்புகளை அணிகலன்களாகவும் தரிக்கும் சிவபெருமான் பட்டுடுத்தி பீதாம்பரம் அணிந்து புது நகைகளை எல்லாம் போட்டுக்கிட்டு அழகிய மாப்பிள்ளை சுந்தரேஸ்வரராக மீனாட்சியை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக மதுரைக்கு வராரு. மகாவிஷ்ணு, பிரம்மா, தேவர்கள், பூதகணங்கள் எல்லாரும் உடன் வராங்க. பங்குனி உத்திர நன்னாளிலே விஷ்ணு தன் தங்கையான மீனாட்சியை தார வார்த்து கொடுக்க அவங்க கழுத்துல மங்கள நாண் பூட்டி மனைவியாக ஏத்துக்கிறாரு சிவபெருமான். திருமணம் முடிஞ்ச உடனே தடபுடலான விருந்து நடக்குது. மலை போல சாதம் வடிக்கப்பட்டு அது காலியாகவே இல்லை. சிவபெருமான் குண்டோதரர்கள் ரெண்டு பேரை வரவழைச்சு மீதமுள்ள சாதம் பலகாரங்களை சாப்பிட சொல்றாரு. அவங்க கொஞ்ச நேரத்திலேயே அதையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ஆனா தாகத்தை தணிக்க அண்டா அண்டாவாக தண்ணீரை குடிக்கிறாங்க. இருந்தும் அவங்களுக்கு போதல. தாகம் தாகம்னு அலறிக்கிட்டே இருக்காங்க. மதுரை மாநகரமே தண்ணீர் இல்லாம வற்றி போனது. அப்ப சிவபெருமான் தன் கையை வைத்து ஒரு நதியை உருவாக்குறாரு. அந்த நதிநீரை குடிச்ச உடனேயே குண்டோதரர்களுடைய தாகம் அடங்கியது. சிவபெருமான் கை வைத்து கொண்டு வந்த நதிங்கிறதுனால அது வைகை நதின்னு அழைக்கப்பட்டது.